Hello friends, welcome to R CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு நேற்றே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று விதமான ஒரு திட்டங்களை வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அந்த LAPTOP கொடுக்கறது ஆல்ரெடியே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம், யார் யாருக்கெல்லாம் கிடைக்கும், எவ்வளோ கொடுக்குறாங்க, என்ன ஏதுன்ட்டு. இன்றைக்கி வந்து ஒரு திட்டத்தை பற்றி தான் நான் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ண போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
e scooter வழங்கும் திட்டத்தை வந்து மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் புதுசாக ஒரு திட்டத்தை வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Tamilnadu இணையம் சார்ந்த கிக் தொழிலாளர்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்களுக்குன்ட்டு தொழிலாளர் நல வாரியம் நிறைய வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த தொழிலாளர் கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் அப்படின்ட்டு. அந்த நல வாரியத்தில் நிறைய ப்ரொவைட் பண்ணுறாங்க ஸ்கீம்ஸு, ஓகேவா? அதாவது எஜுகேஷனுக்காக, திருமணத்திற்காக, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகப்பேறுக்காக, இயற்கை மரணம், விபத்து, ஈமச்சடங்கு, விபத்து ஊனம், மாதாந்திர ஓய்வூதியம், இந்த மாதிரி ந பல்வேறு நலத்திட்டங்கள் வந்து இதில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சேனல்லே ஆல்ரெடி வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம், நல வாரியத்தில் எப்படி பதிவு செய்கிறது, அதுக்கப்புறம் இதுக்கெல்லாம் எப்படி வந்து கிளைம் பண்ணுறது அப்படின்ட்டு நிறைய வந்து சொல்லியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள், சரியா? அதே மாதிரி புதுசாகவும் இப்போது அப்டேட் பண்ண வெப்சைட்லேயும் புதுசாக வந்து வீடியோஸுமே அப்டேட் பண்ண போகிறேன். அந்த அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ஒரு நூறு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா e scooter வந்து கொடுக்குறாங்க, சரியா? அது என்னென்னா, இப்போ கிக் தொழிலாளர்கள் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இப்போ இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ட்ரைவ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான் வந்து இந்த புதுசாக வந்து இந்த கிக் தொழிலாளர்கள், கிக் ஒர்க்கர்ஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவங்கள வந்து பதிவு வந்து பண்ண சொல்லியிருந்தாங்க இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட்டு, சரியா? அதன்படி பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி மூணாயிரம் பேர் வந்து ப பதிவு செஞ்சாங்க. அதில் ரெண்டாயிரம் பேரை சூஸ் பண்ணி அந்த e scooter வந்து வாங்கிறதுக்கு இருபதாயிரம் ரூபாய் வந்து மானியமாக வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? அதுக்காக நாலு கோடி வந்து ஒதுக்கீடு வந்து செஞ்சுருந்தாங்க. அதன்படி இப்போது இருபதாயிரம் ரூபாய் மானிய விலையில் e scooter வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் இதில் வந்து நேற்று நூறு பேருக்கு வந்து கொடுத்து அந்த ஸ்கீமை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காரு, சரிங்களா? நீங்களுமே இந்த மாதிரியான பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அந்த நல வாரியத்தில் போயிட்டு நீங்கள் வந்து பதிவு பண்ணலாம், சரியா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கிக் தொழிலாளர்களுக்கே பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த விபத்து காப்பீடுமே வந்து பண்ணி தராங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அதுவுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அங்கங்கே பார்த்திங்கன்னா இப்போ கோயம்புத்தூர், சென்னை அந்த மாதிரி ஏரியாத்தில் அவங்களுக்குன்ட்டு சார்ஜிங் செய்கிறதுக்கு ரெஸ்ட் ரூமு, ஏசிலேயே பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூமு, அந்த மாதிரி வந்து நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் வந்து அவங்களுக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பதிவு பண்ணி நீங்களுமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் அஃபிஷியல் வெப்சைட்டு. ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்யூடபிள்யூடபிள்யூபி அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும், ஃபஸ்ட்டே இந்த வெப்சைட் வந்து வந்துடும். சரியா? இதுலயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, ஜிஜ் ஒர்க்கர்ஸ் அப்படின்ட்டு. இதுலேயே வந்து நியூ ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்ட்டு இருக்குல்ல, ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணால் போதும். எப்படி வந்து பதிவு பண்ணுறது என்ன ஏதுன்ட்டு அவங்களே கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பரு, ஆதார் நம்பரு அதெல்லாம் வச்சு ஈஸியாகவே வந்து ஃபில்அப் பண்ணலாம். சரியா? தேவையான ஆவணங்களுமே வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதுதான், நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஐடி கார்டெலாம் இருக்கும் இல்லையா, அதை வச்சு பண்ணலாம். அப்புறம் பேங்க் பாஸ்புக் தேவைப்படும், ஆதார் கார்டு தேவைப்படும், ரேஷன் கார்டு வந்து தேவைப்படும். சரியா? இந்த மாதிரி டீட்டெயில்டாக வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி பதிவு பண்ணுறது என்ன ஏதுன்னு நான் இன்னும் புதுசாக ஒரு செப்பரேட்டாக வீடியோ போடுறேன். ஓகேவா? செக் பண்ணி பார்த்து நீங்களுமே வந்து இதை வந்து பதிவு பண்ணிக்கலாம். இது இவங்க மட்டும்தான் பதிவு பண்ணணும்னு கிடையாது. இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் எல்லாருமே வந்து பதிவு பண்ணலாம். அதனால் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? கட்டுமான தொழிலாளர்கள் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.